Hello kids, welcome to Popima Kids. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காட்டு பறவைகள். காட்டு பறவைகள் என்பவை காடுகளில் வசிக்கக்கூடியது. இது தனக்கான உணவை தானே தேடி உண்டு கொள்ளும். காட்டு பறவைகள்: புறா, கிளி, கழுகு, ஆந்தை, காகம், செந்நாரை, பனிப்பாடி, டைட் மவுஸ், அன்னப்பறவை, மரங்கொத்தி, கூழைக்கிடா, சைக்கோனியா, புலாக் பிஞ்சு, ரிங்காரப் பறவை, தகைவிலான் குருவி, பிணந்தின்னி கழுகு, சிட்டுக்குருவி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவோட சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.